ஜெய்சங்கரிடம் மிரண்ட China, சீனாவின் பெல்டி. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பல தசமங்களாக எல்லை பிரச்சினை நீடித்து வருகிறது. சென்ற இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கிழக்கு லடாக்கில் நடந்த மோதலுக்கு பின் இப்போது எல்லை பிரச்சினை முற்றியுள்ளது. China பொது எல்லை கோட்டை ஒப்புக்கொள்ளாமல் முரண்டு பிடிப்பதால் எல்லைகளில் இரு நாட்டு ராணுவமும் தனது படைகளை குவித்து வைத்துள்ளது. இன்னொரு பக்கம் இருபது சுற்றுகளுக்கும் மேலாக நடைபெற்று வரும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் தீர்வு காண முடியாமல் நீடித்து வருகின்றன. இந்நிலையில் எல்லை பிரச்சினையை China தீர்த்துக் கொள்ளாத வரை அந்நாட்டுடன் சுமூக உறவு கிடையாது என நமது வெளியுறவு அமைச்சர் Jaishankar பிடிவாதமாக கூறி வருகிறார். இந்தியாவில் China புதிதாக தொடங்க விரும்பும் பல்வேறு தொழில் மற்றும் வணிக விருப்பங்களையும் இந்தியா நிராகரித்து வருகிறது. இந்நிலையில் இரண்டு வாரங்களுக்கு முன் நமது அமைச்சர் Jaishankar டெல்லியில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பேசுகையில் China இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே ஒரு பிரச்சினையாக உள்ளது என்றார். பல வழிகளில் China பிரச்சினையாக உள்ளது. அந்நாட்டின் தனித்துவமான அரசியல் மற்றும் பொருளாதாரமே இதற்கு காரணம் என்று கூறிய அவர், பல நாடுகள் China மட்டும் அனுபவித்து வரும் நன்மைகளை கருத்தில் கொள்ளாததால் இன்று அந்நாட்டுடன் பல நாடுகளுக்கு வர்த்தக பற்றாக்குறை பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இப்போது China பற்றி நாம் மட்டும் விவாதிக்கவில்லை, ஐரோப்பிய நாடுகள் உட்பட பல நாடுகள் சீனாவின் தாக்கம் பற்றி விவாதித்து வருகின்றனர். அமெரிக்கா கூட சீனாவுடன் பல வழிகளில் மோதி வருவதாகவும் தெரிவித்தார். Jaishankar இவ்வாறு China இந்தியாவுக்கு மட்டுமல்ல ஒரு உலக பிரச்சினை என்று கூறியதை அடுத்து China இப்போது ஜெய்சங்கரை மிக கடுமையாக தாக்கி தனது அதிகாரப்பூர்வ பத்திரிகையான குளோபல் டைம்ஸ் பத்திரிகையில் எழுதியுள்ளது. இந்திய ராஜதந்திரங்களில் Jaishankar ஒரு பிரச்சினை என்ற தலைப்பில் கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்தியா China இடையே இப்போது உறவுகள் மேம்பட்டு வரும் நிலையில் ஜெய்சங்கரின் இந்தியாவுக்கு China ஒரு பிரச்சினை போன்ற கருத்துகள் இரு நாடுகளிடையே பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அந்த கட்டுரை தெரிவித்துள்ளது. மேலும் ஜெய்சங்கரின் கருத்துக்கள் தனிப்பட்ட அரசியல் ஆதாயங்களுக்காக என்றும் கூறியுள்ளது. ஜெய்சங்கரால் தான் எல்லா பிரச்சினையும் என்றும் தெரிவித்துள்ளது. உண்மையில் இந்த கட்டுரையை வேண்டுமென்றே சீன ஆட்சியாளர்கள் வாங் டேமிங் என்கிற போலி பெயரை பயன்படுத்தி அதில் ஜெய்சங்கரை மிக கடுமையாக விமர்சித்துள்ளனர். வாங் டேமிங் என்ற பெயரில் அந்நாட்டில் எந்த ஒரு எழுத்தாளர் அல்லது கட்டுரையாளர் இல்லை என்றும் அந்த பெயரில் ஆய்வு செய்தால் சில சீன பொறியாளர்கள் பெயர்கள் மட்டுமே இணையதளத்தில் வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியா China பிரச்சினையில் சீனாவின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதுடன் இல்லாமல் எல்லை பிரச்சினைகள் முடியும் வரை சீனாவுடன் உறவுகள் இல்லை என்று Jaishankar திடமாக கூறி வருகிறார். அத்துடன் சீனாவுக்கு மாற்றாக வணிக தொடர்புகளை வெளியில் ஏற்படுத்திக் கொள்ள இந்தியா முயற்சித்து வருகிறது. முன்பு சீனாவின் ஆதரவாக இருந்த ஜெர்மனி, இத்தாலி போன்ற பணக்கார ஐரோப்பிய நாடுகள் கூட இப்போது சீனாவை கைவிட்டு இந்தியா தலைமையில் தெற்குலக நாடுகள் பக்கம் சாய்ந்த வண்ணம் உள்ளன. இதனை மனதில் வைத்துதான் Jaishankar இப்போது சீனாவுடனான உறவுகளை மறுபரிசீலனை செய்யும் விவாதங்களை ஐரோப்பிய நாடுகள் கூட தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் அமெரிக்கா பல வழிகளில் சீனாவுடன் மோதி வருகிறது என்றும் தெரிவித்தார். ஒரு பக்கம் ரஷ்யாவை இந்தியா கெட்டியாக பிடித்துக் கொள்ளும் அதே வேளையில் மேற்கத்திய நாடுகளுடனும் இந்தியா இப்போது அதிகளவில் நெருக்கம் காட்டி வருகிறது. China இல்லாமல் புதிய வணிக தொடர்புகளை ஆராய்ந்து வருகின்றனர்.
அதே சமயம் Jaishankar இன் பேச்சை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இந்நிலையில் உலகளாவிய அளவில் இரண்டாம் இடத்தில் உள்ள தனது செல்வாக்கு இந்தியாவின் நடவடிக்கைகளால் எங்கே வரும் காலத்தில் குறைந்து விடுமோ என China அஞ்சுகிறது. இதற்கெல்லாம் காரணம் Jaishankar தான் என கருதும் சீன ஆட்சியாளர்கள் உண்மையில் Jaishankar ஐ கண்டு மிரள்கின்றனர். அதனால்தான் அவர் மீது தங்கள் கோபத்தை காட்டியுள்ளனர். அதன் வெளிப்பாடுதான் சமீபத்தில் குளோபல் இதழில் வெளிவந்த கட்டுரையாகும். ஆனால் வெளிவந்த இரண்டு நாட்களில் அந்த கட்டுரையை China டெலிட் செய்து வாபஸ் வாங்கிவிட்டது. இதிலிருந்தே இந்தியாவிடம் இப்போது எந்த அளவுக்கு China பயந்துள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.